ஓம் ஸ்ரீ மாத்ரே நமக. ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஓம் ஸ்ரீ கணேசாய நமக. ஓம் ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமினே நமக. ஓம் நம சிவாய சிவாய நமக. அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். அருணகிரிநாத சுவாமிகள் அருளிய திருப்புகழில் 181வது பாடல் செஞ்சொல் பெற வேண்டி பாடியது. நிகமம் எனில் ஒன்று மற்று நாடொறு நெருடுகவி கொண்டு வித்தை பேசிய நிழல சிறு புன்சொல் கற்று வீர்வல பெயர் கூறா நெளிய மது தண்டு சத்திர சாமர நிபிடமிட வந்து கைக்கு மோதிர நெழுகியது குண்டல பிரதாபமும் உடையோரா முகமும் ஒரு சம்பு மிக்க நூல்களும் முதுமொழியும் வந்திருக்குமோ எனில் முடிவில் அவை ஒன்று மற்று வேறொரு நிறமாகி முறியும் அவர் தங்கள் வித்தை தானிது முடியும் முனை நின்று பக்தியால் மிக மொழியும் வளர் செஞ்சொல் வர்க்கமே வர அருள்வாயே. யுதிகென மண்டவிட்ட தீயொரு செழிய நுடல் சென்று பற்றி யாருக திகை நமன் வந்து விட்ட போதிலும் அமையாது. சிறிய கர பங்கையத்து நீரொரு தினையளவு சென்று பட்ட போதிலும் பெரிய இனி வென்றி விட்ட மோழைகள் கழுவேற மகிதலம் அணிந்த அத்த யோனியை வரைவு அற மணந்து நித்தம் நீடருள் வகை தனைய கண்டிருக்கு மூடனை மலரூபம் வரவர மனம் திகைத்த பாவியை வழியடிமை கொண்டு மிக்க மாதவர் வளர்பழனி வந்த கொற்ற வேலவர் பெருமாளே. முறியும் அவர் தங்கள் வித்தை தானிது முடியும் முனை நின்று பக்தியால் மிக மொழியும் வளர் செஞ்சொல் வர்க்கமே வர அருள்வாயே. வரவர மனம் திகைத்த பாவியை வழியடிமை கொண்டு மிக்க மாதவர் வளர்பழனி வந்த கொற்ற வேலவர் பெருமாளே. செஞ்சொல் வர்க்கமே வர அருள்வாயே.
கொட்ட வேலவ பெருமாளே பெருமாளே பெருமாளே. இப்பாட்டின் பொருளை பார்ப்போம். திகுதிகு என்று எரிய விட்ட அக்னியானது வெப்பு நோயாக பாண்டியனது உடம்பில் சென்று பற்ற சமணர்கள் முயன்றும் தணியாமல் உமது தாமரை போன்ற சிறிய திருக்கரத்தினால் திருநீறு ஒரு தினையளவு பூசியவுடன் ஜுரம் நீங்கி மன்னன் தெளிவு பெற தோல்வியுற்ற சமணர்களாகிய மூடர்கள் கழுவில் ஏறுமாறு இப்பூமியில் அவதரித்த தலைவரே, பெண்கள் மயக்கத்தில் இருந்து தேவரீரது திரு அருளின் திறன்களை உணராது விலகி நிற்கும் மூடனாகிய என்னை ஆணவ மலத்தினாலும் பாவியாகிய என்னை அடிமையாக ஆட்கொண்டு சிறந்த பெருந்தவ முனிவர்கள் வாழும் பழனிமலையில் வந்து அமர்ந்த வேற்படையை உடைய பெருமிதம் மிக்க தலைவரே, வேதப்பொருள் தெரியாது தினமும் மொழிகளை திருத்தி பாடிய பாடல்களை கொண்டு வித்தை செருக்கால் புகழ்ந்து கூறும் சில அற்ப சொற்களை கற்று ஆடம்பரமான பட்ட பெயர்களை வைத்துக்கொண்டு முதுகு நெளிய தக்க கனத்த பல்லக்கு, குடை, சாமரம் இவைகளை வைத்துக்கொண்டு உலாவி கையில் மோதிரங்கள், காதில் குண்டலங்கள் என ஆடம்பரமாக வீண் விவாத கேள்வி கேட்டு பதில் கூற முடியாமல் வெளுத்து மனம் குழைந்து கல்வி நிறைந்தவர்கள் போல் நடிப்பதை முடிவு செய்து அவற்றை போக்கி ஒரு வழியில் நின்று தேவரீரை பக்தியுடன் நிரம்ப துதிக்க மேலும் மேலும் வளரக்கூடிய செஞ்சொற்களின் வகைகள் பெருகி வர திரு அருள் புரிவீராக என வேண்டி பாடுகிறார் அருணகிரிநாதர். சுவாமிகள் போலி புலவர்களை குறித்து வருந்தி அவர்கள் திருந்த வேண்டும் என்று கூறுகிறார். பல பிள்ளைகளை பெற்ற தாய்க்கு பிள்ளைகள் பல விதங்களில் வேலை செய்தாலும் தாய் ஒன்றுதானே, தாயால் இவர்கள் ஒன்றுபடுவார்கள். அதுபோல சமயங்கள் வேறாக இருப்பினும் வேத மாதா ஒன்றுதான். வேதத்திடம் ஒருமைப்பட்டு விடுவார்கள். வேதம் ஓதி அதன் வழியில் நிற்றல் வேண்டும். போலித்தனம் செய்யக்கூடாது. உன் அருள் வழியில் ஒருமைப்பட்டு நின்று அன்பினால் வளர்கின்ற செஞ்சொல் மொழியால் துதிக்க அருள் புரிவீராக என வேண்டி பாடுகிறார் அருணகிரிநாதர். ஞான சம்பந்தராக பூமியில் அவதரித்த தலைவரே பழனியப்பா, புலவர்கள் திருந்த எனக்கு நல்ல புலமை பெற்று உன்னை புகழ்ந்து பாட அருள் புரிவீராக என வேண்டுகிறார் அருணகிரிநாதர். நாமும் நம் ஆடம்பரமான வாழ்க்கை, போலித்தனம், பொய்யான மற்றவற்றை பற்றி பாடாமல் முருகப்பெருமான் திருவடிகளை பற்றி அவர் திருப்புகழை பாடி அவன் அருளை பெற முயல்வோமாக. கேட்ட அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுகிறேன். வெற்றி வேல் முருகனுக்கு அரோகரா, காஞ்சி குமரகோட்ட முருகனுக்கு அரோகரா. நன்றி, வணக்கம். வேலும் மயிலும் துணை. ஓம் சரவண பவ. முருகாச்சரணம். திருச்சிற்றம்பலம்.